Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனது அன்பான kanni rasi நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஆம் ஆண்டு august மாத ராசி பலன். கிட்டத்தட்ட 7 மாதம் ஓடிப்போச்சு. 8வது மாதம் எப்படிப்பட்ட மாதம்? அந்த கனி எட்டுமா, எட்டா கனியாக இருக்குமா? முன்னேற்றம் உண்டா இல்லையா? எந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், இதை பற்றி தான் நம்ம இப்போ சீரியஸாக பார்க்க போகிறோம். இந்த 2025ஆம் ஆண்டு august மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புத பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். ஆட்சி 10ஆம் இடத்து அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கார். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். சரி, 2 நாள் தான் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3/8/2025 முதல் அவர் எங்கே வர்றாருன்னா அற்புதமான லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். 11ஆம் இடத்துக்கு வந்தோடனே உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள்லாம் குறைஞ்சிரும். ஜீவனம் விருத்தியடையும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு கிளை தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக கல்வி பயிலும் மாணவ மாணவிகள், இந்த குழந்தைகளும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கு நல்லபடியாக இருக்கும். அடுத்தபடியாக 25/8/2025 முதல் இந்த புத பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அயன சயன போகஸ்தானம். அங்கே யார் இருக்காங்க? கேது பகவான் இருக்கார். 2 பேரும் சேர்றது பரவாயில்லை, ஏன்னா புதன் கேது பரவாயில்லை. அப்போ அறிவுத்திறன் மூலமாக எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் செலவுகள் அதிகரித்த வண்ணமாக இருக்கும். அடுத்தபடியாக 2, 9 கூடிய அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பாக்யாதிபதி. இவர் எங்க இருக்காருன்னா ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். கொஞ்சம் உத்தியோகத்துக்காக சில முன்னேற்றங்களை செய்வீர்கள். தொழில் வியாபாரத்துக்காக சில முன்னேற்றங்களை செய்வீர்கள். தனவரவு தாராளமாக வந்து சேரும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள். குடும்பத்தின் சில தேவைகளை அற்புதமாக நிறைவேற்றி வைப்பீர்கள். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உருவாகும். தந்தையார், தந்தை வழி உறவினர்கள் உங்கள் விருப்பங்களை பூர்த்தி செய்து மகிழ்வார்கள். உத்தியோகம் நிமித்தமாக நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். 21/8/2025 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்க வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். எப்பவுமே 11ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு இடம். 10, 11, 10 ஜீவனம். ஜீவனம் நல்லபடியாக இருந்தால் தான் எந்த லாபம் எல்லாமே. 10ஆம் இடம் சூப்பராக இருந்தது அப்படின்னா ரொம்ப விசேஷம். அப்போ இந்த லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் உங்களோட முன்னேற்றத்தை அருமையாக உறுதி செய்வார்.
உறுதி. அப்படி சூப்பரான ஒரு காலகட்டம். இப்ப விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களை தேடி வரும். மனதில் ஒருவித புதுவிதமான சந்தோஷம் குடிகொள்ளும். நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு அற்புதமான சந்தோஷமான ஒரு வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும். திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் கைகூடும். அதேபோல் 3, 8 கூடிய அதிபதி செவ்வாய் பகவான். அவர் எங்க இருக்கார் பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியில இருக்கார். சகாயாதிபதி அஷ்டமாதிபதி 1ஆம் இடத்துல இருக்கார். உங்க 1ஆம் இடம் அப்படின்னாலே உங்க ஜென்ம ராசியில உட்காந்துட்டு, ஜென்மம் அப்படின்னாலே ஹெட்டு, தலை. அப்ப தலை கவனமா இருக்கணும். என்ன டென்ஷன் இல்லாம வச்சுக்கணும். ஏன்னா டென்ஷன் எல்லாமே ஹெட்ல தான் போய் உட்காரும் கரெக்டாக யாருக்குமே. அதனால டென்ஷன் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. கோபத்தை குறைச்சிக்கணும், முன்கோபத்தை குறைச்சிக்கணும். பேசுகிற வார்த்தைகளில் கனிவாக இருக்கணும், கடுமை கூடாது. அதேமாரி முயற்சிகளில் சில விஷயங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அதனால் முயற்சிகளை இகழக்கூடாது, முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், வெற்றி அடையும். அதேமாரி அஷ்டமாதிபதி ஜென்மராசியில் இருக்கார் அப்படிங்கும்போதே கண்டிப்பாக சொல்லக்கூடிய ஒரு வச்சனம் என்னன்னா உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருந்தால் மன ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். மன ஆரோக்கியம் நல்லபடியாக இருந்தால் தான் நம்ம எடுக்கிற காரியங்கள் ஆரோக்கியமாக இருக்கும். சரியா? அப்போ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக விரையாதிபதி சூரிய பகவான் 12ஆம் இடத்த அதிபதி எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருக்கார். அற்புதம். 12ஆம் இடத்த அதிபதி லாபஸ்தானத்தில் இருந்தால் என்ன அர்த்தம்? உங்களோட விருப்பங்கள் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களோட விருப்பங்கள் பூர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னா என்னன்னா செலவு கண்ணா பின்னான்னு வரும். அதாவது ஒரு டெலிவிஷன் வாங்கணும்னு நினைப்பீங்க, அது ஒரு பிரம்மாண்டமாக வாங்குவீங்க. அதேமாரி ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கணும்னு நினைப்பீங்க, அதை பிரம்மாண்டமாக வாங்குவீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? அடுத்தபடியாக 17/8/2025 முதல் இந்த விரையாதிபதி எங்கே வர்றாருன்னா விரயஸ்தானத்துக்கே வந்து ஆட்சி அமைத்து கேதுவுடன் இணைகிறார். சூரியனுக்கு கேது இணையலாமா? கொஞ்சம் கஷ்டம். அதனால எடுக்கிற செலவுகளில் கவனமாக இருக்கணும். அது அனாவசியமான செலவா அவசியமான செலவா இதெல்லாம் பார்த்துக்கணும். அப்போதான் நல்லபடியான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? அடுத்தபடியா இந்த விரையாதிபதி விரயஸ்தானத்தில் வந்தோடனே என்ன ஆகும் அப்படின்னா சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றி அடையும். அதுமாதிரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். வித்தியாசத்தில் இடமாற்றம் இனிமையாக கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் பரவாயில்லைங்க. எடுக்கிற காரியங்களில் ஒரு அற்புதமான ஒரு இடமாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
நீங்கள் ஏதாவது வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல வீடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குங்க. ஏன்னா விரையாதிபதி விரயஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ணுறதுனால அற்புதமான ஒரு முன்னேற்றம் வரும். ஆனால் என்ன, ஏதாவது வில்லங்கம் இருக்கா இல்லையா அதெல்லாம் கரெக்டாக செக் பண்ணி வாங்குறது நல்லது. சரி, அடுத்தபடியாக 4 7 குடைய அதிபதி குரு பகவான் 10ஆம் இடம். 10ஆம் இடத்துக்கு வந்தோடனே நிறைய பேருக்கு உத்தியோகம் போச்சு, வேற உத்தியோகம் கிடைச்சது. அதேமாரி உத்தியோகத்தில் சில குழப்பங்கள், தொழில் வியாபாரத்தில் சில குழப்பங்கள் ஏகப்பட்டதில் எல்லாம் சமாளிச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த 4 7 குடைய அதிபதி அப்படிங்கிறதுனால வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தது. உறவினர்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு ஆதரவாக இருந்தாங்க, அதெல்லாம் உங்களுக்கு பரவாயில்ல. இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட 2ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாக பார்க்குறதுனால தனவரவு உங்களுக்கு பரவாயில்லை. ஆஸ் it is என்ன ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கு வந்து கண்டிப்பாக அந்த வருமானம் உங்களுக்கு வந்துட்டு இருக்குங்க. அடுத்தபடியாக 7ஆம் பார்வை உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குற சுகம் ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக 9ஆம் பார்வை உங்களோட பகை ருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால ரொம்ப விசேஷம். உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலாம் பரவாயில்லை. 10ஆம் இடம் அப்படின்னாலும் பார்வை பலம் உங்களுக்கு பக்கா பலமாக இருக்குது. அடுத்தபடியாக 5 6 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான். இந்த 7ஆம் இடத்துக்கு வந்ததுலேருந்தே பிரச்சனை இருக்கு, ஏகப்பட்ட குழப்பங்கள், உடல் ஆரோக்கியம், நண்பர்கள் விஷயத்தில், அந்த வாழ்க்கை துணை வழி உறவினர்கள், வாழ்க்கை துணை, ஏகப்பட்ட குழப்பங்கள். ஆனால் இப்போ என்னென்னா 7ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறது பரவாயில்லை, எல்லாத்தையும் சவாலே சமாளிப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் ஆன்மீக விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் அப்படி கேர் எடுத்தீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், எல்லாமே விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக ராகு பகவான். இந்த ராகு பகவான் உங்களோட பகிரண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 6ஆம் இடத்துல இருக்கார். கேது பகவான் விரயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய 12ஆம் இடத்துல இருக்கார். ரெண்டுமே மறைவு ஸ்தானம். 6 12 ரெண்டுமே மறைவு ஸ்தானம். 6 8 12. அப்போ இந்த மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இவங்க ரெண்டு பேரும் வந்ததுலேருந்தே கொஞ்சம் பரவாயில்லை, உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை. ஏதோ மருத்துவ செலவுகள் வந்தால் கூட அதை ஓரளவுக்கு மீட் அவுட் பண்ணுறீங்க. அந்த வகையில் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஓரளவுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். இடமாற்றம் அருமையாக இருக்கும், இடமாற்றம் கண்டிப்பாக இருக்கும். அதேமாரி பாக பிரிவினை உங்களுக்கு அற்புதமாக முடியும். அந்த பாக பிரிவினைலாம் சப்போஸ் இது இல்லாமல் வக்கீல் அதெல்லாம் இல்லாமல் கோர்ட்டு கேஸ் அதெல்லாம் இல்லாமல் நீங்களே பேசி சுமூகமாக முடிச்சுப்பீங்க. அடுத்தபடியாக சில பேருக்கு இந்த வெளியூரில் போய் படிக்கணும், வெளியூரில் போய் உத்தியோகம் பார்க்கணும், வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், வெளிநாட்டில் போய் உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான இடமாற்றம் கண்டிப்பாக அமையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஓம் ஸ்ரீ வெள்ளீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ வெள்ளீஸ்வராய நமக. தினந்தோறும் ஒரு 27 தடவை சொல்லிட்டு உங்கள் வேலைகளெல்லாம் பண்ணுங்க, அற்புதமாக கிடைக்கும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே குருணிஹஸ்தாய திமிகி தன்னோ குரு பிரச்சோதயாத் 27 தடவை சொல்லிட்டு நெய் தீபம் போட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானிற்கு எள் தீபம் ஏற்றி சனி பகவான் காயத்ரி ஓம் காகத் பஜாய வித்மகே கட்கஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஒரு 27 தடவை சொல்லிட்டு உங்கள் ஒர்க்கெல்லாம் பண்ணுங்க. அற்புதமான ஒரு மாதமாக கண்டிப்பாக அமையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றங்களை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.